ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி பச்சடி தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, 2 தண்டு மல்லி இலை இருக்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாமே எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு பவுலில் போட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், லெமன் வேணுன்னா அரை லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து ஒயிட் வினிகர் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு மிளகாத்தூள், மல்லி இலையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால் பிசைய, தக்காளி உடையிற அளவுக்கு எப்படி பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் உப்பு, மிளகாத்தூள், வினிகர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிட்டாலும் சரி, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து லாஸ்ட்டில் ஊற்றிக்கணும்னா தேவைன்னா நம்ம இப்போவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து லாஸ்ட்டில் தான் ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குன்ட்டு. இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு அது கூட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு டைம் அதை இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு குழம்பு எதுவுமே தேவையில்ல. சாதம் சூடாக சாதம் வடித்து அதில் வச்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் வந்து KIPPI Kerala Samayal. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு எதுவுமே இல்லைன்னா கூட ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து அர்ஜென்ட்டுக்கு அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.